Greetings. இன்னைக்கு நம்ம ரோமர் 6வது அதிகாரம் 17வது வசனத்தை பார்க்கலாம் நம்மளுடைய தியானத்திற்கு. இந்த இடத்துல வந்து தேவனுக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்கிறாரு. கர்த்தருக்கு நன்றி அப்படின்னு பவுல் சொல்கிறான். ஸோ அது எதுக்காக கர்த்தருக்கு நன்றி அப்படின்னு பவுல் சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, முன்னே நீங்கள் பாவத்திற்கு அடிமைகளாக இருந்தீர்கள், ஆனால் இப்பொழுது, நம்ம பாவ சுபாவத்திற்கு அடிமைகளாக இருந்தோம், இப்பொழுது நாம் அதிலிருந்து விடுபட்டிருக்கிறோம். கிறிஸ்துவோடு கூட மரித்து கிறிஸ்துவோடு கூட உயிர்த்தெழ செய்யப்பட்டிருக்கிறோம். அவருடைய உயிர்த்தெழுதலின் சாயல் நம்மிடம் இருக்கிறது. புதிய மனுஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறான். தேவனுக்கு நன்றி அப்படின்றார். ரெண்டாவது விஷயம், தேவனுக்கு ஏன் நன்றி சொல்கிறாருன்னா, அந்த ரோமபுரியில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் மனப்பூர்வமாய், ரைட், முழு இருதயத்தோடு கீழ்ப்படிந்தார்கள். அவர்களுடைய சித்தமானது கீழே தேவனுடைய வார்த்தைக்கு கீழே வந்தது. அவர்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட உபதேச சட்டத்திற்கு மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்ததினால் தேவனுக்கு ஸ்தோத்திரம் அப்படின்றார். ஸோ இது ரெண்டு விஷயத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறார். ஒரு மனுஷன் அப்படின்றது வந்து is made up of three things அப்படிம்பாங்க. Mind, will, emotion. அவனுடைய சிந்தனை, அவனுடைய சித்தம், அவனுடைய உணர்வுகள் அல்லது இருதயம் கூட சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல வந்து சுவிசேஷம் முழு மனிதனை பாதிக்கிறது. அவனுடைய சிந்தனை, உபதேச சட்டம், சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் சுவிசேஷம், தேவனுடைய கோட்பாடு. முழு மனதோடு அவர்கள் கீழ்ப்படிந்தார்கள். அதாவது சுவிசேஷம் ஒரு முழு மனுஷனை பாதித்தது. அதுக்காக கர்த்தருக்கு நன்றி. ரைட், ஏதாவது ஒரு விஷயம் என்னுடைய அம்சத்தில் ஒன்று விட்டு போச்சுன்னு வச்சுங்களேன், அந்த விஷயம் எனக்கு முழு பரிபூர்ணமாக இருக்காது. ஆனால் சுவிசேஷம் வந்து என்னுடைய இருதயத்தை பாதிக்குது, என்னுடைய சிந்தையை பாதிக்குது, என்னுடைய செயல்களை பாதிக்குது. அப்படி இருக்கக்கூடிய சுவிசேஷம் ரொம்ப பவர்ஃபுல். ஸோ இருந்த போதிலும் ரோமபுரியில் வந்து சுவிசேஷத்தை ஒரு சில பேர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டதுனால ரோமர் 6:1 கேட்டாங்க, நாம் கிருபை பெருகும்படி பாவத்திலே நிலை நிற்கலாமா? இல்லையே. சுவிசேஷம்னா என்னை முழுசாக பாதிக்கும் பொழுது அந்த பாவத்தில் நான் நிலை நிற்க முடியாது. ரோமர் 6:15 வந்து அவங்க கேட்டாங்க, நாம் நியாய பிரமாணத்துக்கு கீழே இல்லை, கிருபைக்கு கீழாக இருக்கிறதுனால் பாவத்திலே நிலை நிற்கலாமா? இல்லையே. ஸோ ஒரு சுவிசேஷம் தன்னை முழுவதுமாக முழு அம்சத்தையும் பாதிக்குது அப்படின்னு புரிஞ்சிக்காத பொழுது கேட்கக்கூடிய கேள்வி தான் இந்த கேள்வி. ஆனால் பவுல் சொல்கிறாரு, தேவனுக்கு ஸ்தோத்திரம், அவர்கள் மனப்பூர்வமாய் அவர்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட உபதேச சட்டத்திற்கு கீழ்ப்படிந்தார்கள். சுவிசேஷம்ன்றது வந்து என்னை முழுவதுமாக பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். கர்த்தர்கிட்டருந்து அம்மாதிரியாக என்னை பாதிக்கக்கூடிய விஷயத்தில், என்னை மாற்றக்கூடிய விஷயத்தில் ஒன்று கொடுத்ததற்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம். ரைட், இதை குறித்து நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு என்னை கர்த்தருடைய வார்த்தை பாதிக்குது அப்படின்னு. என்னை முழுவதுமாக பரிபூரணம் செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான் சுவிசேஷம். God bless you. Thank you so much.